அறையில் தான் தங்கினேன். அவர்களுடைய சுவாமிகளுடைய மடத்தினுடைய அறையிலே தான் நான் தங்கினேன். இன்று காலையிலே அந்த மடத்தினுடைய அறையினுடைய சாவியை ஒப்படைப்பதற்காக சென்று அப்படியே திருக்கோவிலுக்கும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும் என்ற பொழுது எனக்கு உள்ளபடியே ஆச்சரியமாக இருந்தது. அந்த கோவிலுக்கு எதிரே இருந்த குளத்திலே நீர் நிரம்பி வழிந்தது. சென்னையிலிருந்து வருகின்ற எனக்கு அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கும் என்பதை நீங்கள் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். ஒரு குளம் முழுக்க நீர் நிரம்பி இருக்கிறதே, இது எப்படி என்று நான் ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருந்த பொழுது அந்த மடத்திலே என்னை அழைத்து உபசரித்து தேநீர் வழங்கி அந்த மடத்திலே என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது, சுவாமிகள் என்னென்ன விஷயங்களை நடாத்தி கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லும் பொழுது அந்த குளத்தில் இருந்த ஈரம் இந்த மடத்தில் இருந்துதான் அந்த குளத்திற்கு வந்திருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. சுவாமிகள் அவர்கள் இங்கு பேசும் பொழுது ஒரு விஷயத்தை சொன்னார். காரைக்குடி கம்பன் விழாவிலே மிக நன்றாக பேசுகிறவர்களை அழைத்து நாட்டரசன் கோட்டையிலும் பேச வைப்பது ஒரு வழக்கம் என்று சொன்னார். அந்த வழக்கத்தை நீங்கள் அடுத்த வருட அடுத்த வருடத்திலிருந்து உல்டாவாகவும் மாற்றிக்கொள்ளலாம். நாட்டரசன் கோட்டையிலே நன்றாக பேசியவர்களையும் காரைக்குடிக்கு அழைக்கலாம் என்கின்ற ஒரு விண்ணப்பத்தை உங்கள் முன் வைத்துவிட்டு, நண்பர்களே, எல்லா மொழிகளிலுமே கவிதை உண்டு, எல்லா மொழிகளிலுமே கவிஞர்களும் உண்டு, கவி சக்கரவர்த்திகளும் கவி பேரரசர்களும் எல்லா மொழிகளிலுமே உண்டு. நீக்கமர சமஸ்கிருதத்திலும் ஆங்கிலத்திலும் எல்லா மொழிகளிலுமே கவிதைகள் இருந்திருக்கின்றன, கவி பேரரசர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழுக்கு மட்டும் என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், தமிழில் மட்டும்தான் தனித்தனியாக ஸ்பெஷலிஸ்டுகள் உண்டு. இன்றைக்கு மருத்துவத்துறையிலே நாம் சொல்லுகிறோம் அல்லவா, கண்ணுக்கென்று தனியாக ஒரு மருத்துவர், பல்லுக்கென்று ஒரு தனியாக மருத்துவர், காதுக்கென்று ஒரு தனியாக மருத்துவர் என்று நாம் தனித்தனியாக ஸ்பெஷலிஸ்டுகளை சொல்லுகிறோம் அல்லவா? அதுபோல தமிழ் மொழியில் மட்டும்தான் வெண்பாவில் புகழேந்தி, பரணிக்கு ஓர் ஜெயம் கொண்டான், விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன், கோவை உலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தன், கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர்கள், வசைபாட காளமேகம். வசைபாடுவதற்கும் ஒருத்தன் தனியா இருந்திருக்கிறான் ஸ்பெஷலிஸ்டா. வசைபாட காளமேகம் பண்பாக உயர் சந்தம் படிக்காசு அலாது ஒருவர் பகர ஒண்ணாதே என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஒரு கவிதை, ஒரு செய்யுள் என்கின்ற ஒரு அமைப்பில் கூட தனித்தனியாக அந்த பாடலுக்கு, அந்த பாடலினுடைய அமைப்புக்கு, அந்த இலக்கணத்திற்கு ஒரு ஸ்பெஷலிஸ்டுகளை வைத்து மொழியை வளப்படுத்திய ஒரு சமூகம் நம் தமிழ் சமூகம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நண்பர்களே, கம்ப ராமாயணத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு.
பக்தர்களை பற்றி சொல்லும் பொழுது பக்தர்களுக்கு சொல்லுவார்கள், பச்சைமா மலை போல் மேனி பவழவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கன்மா நகருளானே என்று சொல்லுவார்கள். நீ எவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்தாலும் எனக்கு ரங்கா ரங்கா என்று திருவரங்கத்தை சுற்றி கொண்டிருக்கின்ற அந்த ஒரு நிலை மாத்திரம் போதும் என்று பக்தர்களுக்கு சொல்லுவார்கள். அதை போல படித்தவர்களுக்கு ஒன்று சொல்லுவார்கள், இம்பர் நாட்டின் செல்வமெல்லாம் எய்தி அரசனாகி இருந்தாலும், இந்த நாட்டிலே நான் மிகப்பெரிய செல்வத்தை பெற்று நான் இந்த நாட்டிற்கே அரசனாகி இருந்தாலும், உம்பர் நாட்டில் கற்பக்கா ஓங்கும் நிழல் இருந்தாலும், மேலே சொர்க்கத்திற்கு போன பொழுது கற்பக தருவினுடைய நிழலிலே நான் இருக்கின்ற ஒரு வாய்ப்பை பெற்றாலும், செம்பன் மேரு அணைய புயத்திரள் சேர் ராமன் திரு திருக்கதையில் கம்பநாடன் கவிதையில் போல் கற்றார்க்கு இன்பம் கலியாதே என்று சொல்லுவார்கள். நீங்கள் இந்த நாட்டிலே மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்தாலும், சொர்க்கத்திலே கற்பக தருவினுடைய நிழலிலே வாசிக்கின்ற வசிக்கின்ற ஒரு பாக்கியத்தை கொடுத்தாலும், ஆனால் எனக்கு அது கம்பனுடைய ராமாயணத்தை படிக்கிறதை போல ஒரு மிகச் சிறப்பை எனக்கு கொடுக்காது, கம்பனுடைய ராமாயணத்தை நான் படித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். இது படித்தவர்களுக்கு. நண்பர்களே, கம்பனுக்கு என்று ஒரு சிறப்பு உண்டு. கம்பன் இறந்த போதுதான் எழுதினார்கள், இன்றோ கம்பன் இறந்த நாள், இன்றோதான் பூமடந்தை வாழ புவி மடந்தை வீற்றிருப்ப நாமடந்தை நூல் வாங்கும் நாள் என்று வேறு எந்த புலவன் இறந்த போதும் எழுதவில்லை. கம்பன் இறந்த போது மட்டும்தான் எழுதினார்கள். ஒரு கவிஞன் இறந்து விட்டான். இன்றைக்கு திருமகள் சௌக்கியமாக இருக்கிறாள், பார்வதி இருக்கிறாள், ஆனால் இந்த சரஸ்வதி மட்டும்தான் தன்னுடைய மங்கள நாணை இழந்து தவிக்கிறாள் என்று ஒரு புலவன் இறந்த போது எழுதினார்கள். அதுல தமிழ்ல ஒரு சின்ன சுவையும் இருக்கும். நாமடந்தை நூல் வாங்கும் நாள் என்பதை சரஸ்வதி தன்னுடைய மங்கள நாணை இழந்த நாள் என்றும் தெரிந்து கொள்ளலாம். அப்படி இல்லாமல் புவியிலே இருந்த கம்பன் என்கின்ற ஒரு மிகச்சிறந்த நூலை வானிலே இருக்கின்ற சரஸ்வதி எனக்கு கொடு என்று வாங்கிக் கொண்டாள் என்று நினைக்கின்ற ஒரு படியாகவும் அதிலே பொருள் கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு உயர் சிறப்பு கம்பனுக்கு உண்டு. இன்றைக்கு கலந்த காதல் மற்றும் கறந்த காதல் இவை இரண்டை பற்றியும் நாம் கொஞ்ச நேரம் சிந்திக்க போகிறோம். காதல் என்றாலே என்ன? காதல் என்பது எப்படி வருகிறது?
ஒரு எதிர்பாலினத்தின் மீது நாம் கொண்ட பற்றால், ஆசையால் மனதிலே தோன்றுகிற ஒரு உணர்ச்சிக்கு காதல் என்று பெயர் சூட்டலாம். அப்படி ஒரு எதிர்பாலினத்தின் மீது நாம் ஏற்படு ஏற்படுத்திக் கொள்ளுகிற ஒரு விருப்பத்தால், ஒரு ஆசையால் வருவது காதல். இந்த கம்ப ராமாயணம் என்கின்ற காப்பியமே ஒரு ஆசையால் தான் வந்தது. கம்பன் சொல்லுவான், ஓசை பற்றுயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் முக்குபு நக்கென ஒரு ஆசை பற்றி அறையலுற்றே காசினில் கொற்றத்து ராமன் கதை என்று சொல்லுகிறான். ஆக கம்பன் வைத்த காதலால் வந்த காப்பியம். ஆகவே ராமாவதாரத்தில் இருக்கின்ற காதலை பற்றி பேசுவது என்பது மிக ஒரு சிறந்த விஷயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சரி, இப்பொழுது ஏன் இந்த தலைப்பு? இன்னும் இரண்டு நாளிலே பிறக்க போகிற தமிழ் வருடத்திற்கு பெயர் விஸ்வவசு என்பது பெயர். தமிழிலே பிறக்கக்கூடிய புது வருடத்திற்கு விஸ்வவசு என்று பெயர். விஸ்வவசு என்பவன் கந்தர்வர்களின் அரசன். அழகு, காதல், இன்னிசை இவற்றிற்கு அவன்தான் தலைவன். இன்னும் இரண்டு நாளிலே அவன் பெயரால் பிறக்கப் போகிற ஒரு வருடத்திற்கு எவன் அழகுக்கும் காதலுக்கும் இன்னிசைக்கும் அதிபதியாக இருக்கிறானோ அவன் பெயரால் பிறக்கப் போகின்ற ஒரு புது வருடத்தை நாம் காதலோடு இந்த நாட்டரசன் கோட்டையிலே துவங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறார்களோ என்று கூட நான் சிந்தித்து பார்க்கிறேன். பொதுவாகவே காதல் என்பதும் இன்பம் என்பதும் ஒரு அந்தரங்கமான ஒரு விஷயமாயிற்று. அதை அம்பலத்தில் பேசுவது முறையாகுமா என்கின்ற ஒரு சின்ன சந்தேகம் எனக்குள் இருந்தபோது, இன்றைக்கு மாலையிலே இன்றைக்கு காலையிலே தேநீர் அருந்திவிட்டு உரையாடி கொண்டிருக்கும் பொழுது நண்பர் ஆவிச்சி கிருஷ்ணன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார். அவருடைய தந்தையார் அவருக்கு சொன்னாராம், பல ஆண்டுகளுக்கு முன்னால் காரைக்குடி கம்பன் விழாவிலே ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பட்டிமன்றத்திற்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். முப்பாலில் சிறந்தது எது, முப்பாலில் சிறந்தது எது என்று காரைக்குடி கம்பன் விழாவிலே தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். வாகீச கலாநிதி கீவாஜா அவர்கள் அறம்தான் சிறந்தது என்று பேசியிருக்கிறார். தமிழறிஞர் ராதா